எவ்வளவு மக்கள் ஒயின் சாப்ப கூட மாட்டேன் ஒயின் சாப்பு ஒதுக்கி வந்து ஒயின் சாப்பு இருக்கு அப்பா நீ வசூல் மட்டும் எப்படி பண்ற இருநூறு ரூபா சரக்கு அடிக்கிறான் பத்தாயிரம் ரூபா யூனிஃபார்ம்ல இருந்து இப்ப கலெக்டர் மாறிட்டாரு இருநூறு ரூபா இருநூறு ரூபா கோட்டி குடிச்சு ரூபாய் ஃபைன் கட்டுறான் எது வழி பறியுது மக்கள் வழி பறி எதுக்கு இவ்வளவு காசு லோக்கல்ல லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு பிடிக்கிறீங்க லோக்கல்ல எதுக்கு காவல்துறைக்கு என்ன வேலை ஏன் கொள்ளை அடிக்கிற ஏன் மக்கள் காசுற மக்களை மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற